ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. சுக்கிர பகவான் சூரிய பகவானோட கூடவே வருவார். ஆக்சுவலாக முதல்ல புதன் தான் கூடவே வருவார். அதுக்கப்புறம் அப்படியே கூட வர்றது இந்த சுக்கிர பகவான். அதனாலேயே ஒரு முப்பது நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவர் வந்து ராசி மாறி சூரியனோட இணைஞ்சு வருவார். ஒன்று சூரியனுக்கு முன்னாடி, இல்லைன்னா சூரியனுக்கு பின்னாடி. அதனால தான் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு உண்மையான ஜாதகம் எது அப்படின்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொய் ஜாதகம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, சூரியன் எங்கே நிற்கிறாரோ அதுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் இருக்கணும், புதனும் அதே மாதிரி இருக்கணும். அப்போ தான் புதன் ஒன்று அஸ்தங்கமாக இருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும், இல்லை சேர்ந்து இருப்பாங்க. டிகிரி வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பகிருண ரோகாதிபதி, துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அஷ்டமாதிபதி. அதனால இவர் வந்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், கொஞ்சம் பாடங்களையும் கொடுப்பார் இந்த ரெண்டு ராசிக்குமே. ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷமா அப்படி லிமிட்டாக எடுத்துக்கணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி, என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அது அளவுக்கு அதிகமாக குடித்தா அதுவே விஷமாயிடும் அப்படின்னு சொல்றப்படுது. அப்போ இந்த சந்தோஷத்தை, சிற்றின்பத்தை அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சிற்றின்பத்தை சிற்றின்பமாகவே எடுத்துக்கணும். பேரின்பத்தை நம்ம எவ்வளோ எடுத்துனாலும் அது வந்து எதுக்குமே இது இல்லை, சூப்பராக போகும். அதனால இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால தான் இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரெல்லாம் பிறந்த உடனே சுக்கிரதசை தான் ஆரம்பம். குட்டி சுக்கிரன். இந்த மூணு பேருக்குமே வந்து வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஆரம்பம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது இதுவரைக்கும் அவர் வந்து துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அற்புதம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஐந்தாம் பார்வையை குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். இந்த சுக்கிர பகவான், குரு பகவான் ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறாங்க. அந்த வகையில இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவின் விசாகம் நாலாம் பாதத்துல சஞ்சாரம் பண்றார். இது குறுகிய காலம். ஏன் அப்படின்னா விசாகம் நாலு நாலாவது பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில வரும்.
மற்ற மூன்று மூன்று பாதங்கள் வந்து துலாம் ராசியில் போயிடும். அதனால இந்த விசாகம் நாலாம் பாதம் அப்படிங்கும்போது தான் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூணே நாள் தான் அந்த விசாகம் நாலாம் பாதத்தில் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஏன்னா விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா விசாகம் நாலாம் பாதம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுஷம், கேட்டை, இந்த மூணு நட்சத்திர பாதங்கள் தான் ஒன்பது பாதங்கள் அடங்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானோட ராசியில இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலங்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு சின்ன சின்ன பாடங்களை கொடுப்பார். எப்படி இருந்தாலுமே சந்தோஷம் உண்டு. ஏன்னா ஏழாம் பறவையை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்குமே. இருந்தாலும் கொஞ்சம் அந்த சில ராசிகள் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியா இந்த நம்ம ஆன்மீகம் பிளஸ் சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப உத்வேகமா இருக்கு. நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆவல் வருது. அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமெல்லாம் வந்து நீங்கள் எந்த வீடியோ கிளிப்பையும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலன்களையும் சில ராசிகளுக்கு சிலவித பாடங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். சரி, இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? ஹிமகுந்தம் நாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். பார்கவம்னாலே வெள்ளி, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுனாலே கிடைக்கும். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. உங்களுக்கு சுக்கிர பகவான் பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. எப்போவுமே இந்த மகர ராசி என்பவர்கள் குடும்பத்தில் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக அனு அப்படியே அனுதா அனுசரணையாக இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும்னு நினைக்கிறவா. முக்கியமாக குழந்தைகள். அதுமாதிரி உத்தியோகத்தில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும், தொழில் வியாபாரத்தில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும், நேரங்காலம் தெரியாமல் உழைக்கக்கூடிய ஒரு அம்சம். ராசிநாதன் சனீஸ்வர பகவான் ரொம்ப அற்புதம். அப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு மாற்றத்தை கொடுத்தார். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுத்தார்.
குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். திருமணமாகாத உங்களது குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். திடீர்னு ஒரு பிரயாணம் மேற்கொண்டீங்க, அதன் மூலமாகவே உங்கள் குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைவேறிடுது. சில நன்மைகள் அற்புதமாக இருக்குது. இப்போ இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக லாபஸ்தானத்துக்கு வரப்போறார். லாபம், லாபம்னாலே சூப்பர், பணபரம். பதினோராம் இடத்துக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். எதில்? பண வரவுல. அதுவும் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானோட பார்வையும் இருக்கிறதுனால அற்புதமான லாப வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதுமாதிரி உத்தியோகத்தில் முன்னேற்றம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீங்க அந்த உயர்வெல்லாம் வரலையேப்பான்னு. அதுமாதிரி நீண்ட நாள் கோரிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். குடும்பத்தில் சந்தோஷந்தாங்க இருக்குங்க இந்த காலகட்டம். சந்தோஷம்தான் குடும்பத்தில் ஒரு பெரிய சந்தோஷம். அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த சண்டை போச்சு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருந்த சண்டை போச்சு, எல்லாம் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம்தான் இருக்கே தவிர சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாது. நிம்மதியான ஒரு போக்கு, ஃப்ரீயாக இருப்பீங்க. இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று பன்னிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நாலாம் பாதத்தில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். எதிர்பாராத ஒரு வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். கண்டிப்பாக திடீர்னு போவீங்க. இப்பெல்லாம் திடீர்னு கிளம்புறதெல்லாம் ரொம்ப சகஜமாக போச்சே. தட்கல் அது இது எல்லாம் வந்துடுது. இப்போல்லாம் என்ன கொஞ்சம் கூட கொடுக்கணும் காசு, அவ்வளோதான். மற்றபடி டக்குன்னு கிளம்பலாம். இல்லைன்னா ட்ராப் டாக்ஸி அது இது எல்லாமே இப்போ என்னென்னமோ வந்துடுது. ஆக திடீர்னு ஒரு வெளியூர் பிரயாணத்தை நீங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த நேரத்தில் வீடு மனை வாகனம் எதனா வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த இதெல்லாம் சூப்பராக முடியும். அதேமாரி வீட்டில் மராமத்து செலவு, பராமரிப்பு அதெல்லாம் அழகாக பார்ப்பீங்க. அந்த செலவெல்லாம் அழகாக முடித்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே சமயம் தனவரவு தாராளமாக வருங்க. நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு உழைப்பீங்க. எப்பவுமே உழைப்பு வீண் போகவே போகாது. நம்ம என்ன உழைக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸாக தான் திரும்பி வரும். பொருளாதார முன்னேற்றம் அருமையாக அமையும். அதேமாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அழகாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இல்லை ஒரு வாகனமாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு வாகன யோகம் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் டக்குன்னு முடிஞ்சிடும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. டக்குன்னு ஒரு வரன் வரும், பேசுவீங்க, முடிப்பீங்க, எல்லாம் அவ்வளோதான். ஃபைனல் டேட் பார்த்துருவீங்க, முகூர்த்த டேட். அந்த மாதிரி ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தபடியாக ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு ஒன்பது கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் டாப் மோஸ்ட்டாக வருவீங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட் டீம் லீடர், அந்த மாதிரி வருவீங்க. ரொம்ப தடான்னு உங்களை கூப்பிட்டு டீயெல்லாம் போட்டுருவாங்க உங்களோட வேலைகளை பார்த்து. அதேமாரி நண்பர்கள்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் போல்ட் அண்ட் பியூட்டிஃபுல் அப்படி போயின்னு இருப்பீங்க. அதனால் உங்களோட பேச்சுக்கு மயங்கியே உங்ககிட்ட நிறைய பேர் வந்து சரண்டர் ஆவாங்க. உத்தியோகம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுனால தொழில் வியாபாரமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படி தான் பண்ணணும்னு நினைப்பீங்க, அது அழகாக போகும் உங்களுக்கு. அதுமாதிரி வேலை வாங்குறதுலேயும் ஒரு திறமை இருக்குது. எல்லாரையும் வேலை வாங்கிட முடியாது. சில பேரை கொஞ்சம் கடுமையாக பேசி தான் வேலை வாங்கணும், சில பேரை கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் வேலை வாங்கணும். அந்த நெளிவு சுழிவுலாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அற்புதமாக வேலை வாங்குவீங்க. இந்த காலகட்டத்தில் தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. அதேமாதிரி தந்தையார் மூலமாக ஏதானும் பண வரவு வரணுமா, கண்டிப்பாக கிடச்சிரும். அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள்லாம் ஓய்ந்து ஒரு பெரிய நெருக்கம் இருக்கும். குடும்பத்தோடு கலந்துப்பீங்க ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளில். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்து ஒற்றுமையாக ஒரு விஷயத்தில் ஒரு ஈடுபாடு கொண்டு வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதேமாதிரி சொத்து சேர்க்கை ஏதாவது வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்குண்டான அந்த பணத்தெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்ல சொத்து சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ விஜயலட்சுமியே நமக. இந்த நேரத்தில் விஜயம் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக வரணும். பணவரவு எவ்வளோதான் இருந்தாலும் வெற்றி கண்டிப்பாக வேணும். ஆக ஓம் ஸ்ரீ விஜயலட்சுமியே நமக தினந்தோறும் காலையில் பதினோரு தடவை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை சுக்கிர பகவானை மனசார தியானம் பண்ணிட்டு ஓம் ஸ்ரீ விஜயலட்சுமியே நமக அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். இந்த சின்ன பரிகாரம் பண்ணாலே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களது பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.